அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மார்மு அரங்கமகா தேசிகாய நம. மார்மு அரங்கமகா சத்குருவே நம. மார்மு அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் உணவை தொகுத்து தயாரித்து கொடுப்பவர்களும் சொந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்கள், அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசனாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசனாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ் யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பானகர் ஊரார் போகநாதர் கர்னூல் அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பன கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமா மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மலை இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதார். மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்றென்றது அஷ்ட சித்தித்தனை இவர் புலிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னை நிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் யஜ்ஞத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு கண்டமெல்லாம் அணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இந்த நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டியது. மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரிய வேண்டுகிறேன். ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெண்டைக்காய் பச்சடி மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை, தூர்தர்ஷன் தேவியம்மா மகன் தருண் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சாந்திநகர் சிவகுமார் அண்ணன் அவர்கள் அம்மா சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் சாந்திநகர் மற்றும் வெங்கடேசன் ராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் கிருஷ்ணாபுரம் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிய கொலம்பஸில் மற்றும் சிவராம் ஸ்ரீ இஷானி குடும்பத்தார்கள் திம்மராஜபுரம் மற்றும் ராஜகிரி இசக்கி கண்ணன் அவர்கள் மூலம் பழனி சங்கர் விஜயலட்சுமி தம்பதியர்கள் மகன் பி ஹரீஷ் மகள் அத்விகா இவர்களுக்கு இன்று பிறந்த நாள். குழந்தைகளுக்கு பிறந்த நாள் காணும் குழந்தைகள் ஹரீஷ் அத்விகாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேங்க.
அவங்க இருக்கிறது கலிபோர்னியா யூஎஸ்ஏல. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் மாலாம்மா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை, ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில் மற்றும் தேவி அம்மா அவர்கள் மகன் தருண் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மற்றும் சாந்தி நகர் சிவகுமார் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் வெங்கடேசன் ராஜ் அவர்கள் குடும்பத்தார்கள் கிருஷ்ணாபுரம் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில் மற்றும் பழனி சங்கர் விஜயலட்சுமி தம்பதியர்கள் குழந்தைகள் ஹரிஸ் அத்விகா அவங்க இருக்கிறது கலிபோர்னியா யூஎஸ்ஏல. ஹரிஸ் அத்விகாவுக்கு இன்று பிறந்த நாள். மகன் ஹரிஸ், மகள் அத்விகா, பழனி சங்கர் விஜய் தம்பதியர்கள் பிறந்த நாளுக்கான குழந்தைகளுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரி வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரௌண்ட் ஆஸ்பத்திரிக்கு நோயாளிகளுக்கு உடனிருப்பு நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா
உள்ள பேருங்கக்கா.
ஒழுங்கா தாத்தா.
தள்ளி வாங்க. இங்க இதுதான் வரிசை. இதுல வந்துருங்க. இதுதான் வரிசை. அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. அண்ணே வாங்கண்ணே, அண்ணே கொஞ்சம் நவுந்து வாங்க.
அங்கே நில்லுங்க. வாங்கண்ணே.
Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது.
வாங்க வாங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்தில் டாக்டர் கார்த்திகேயன் சார், டாக்டர் அனிதாம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் ஐயா மயக்கவியல் அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை, காந்திநகர் சிவகுமார் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் தூர்தர்ஷன் தேவியம்மா அவர்கள் மகன் தருணுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மற்றும் திம்மராஜபுரம் சிவராம் இஷானி அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் பழனிசங்கர் விஜயலட்சுமி தம்பதியர்கள் குழந்தைகள் ஹரிஸ் அத்விகா இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ஹரிஸ் அத்விகாவுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டிடுங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. கடந்த பதினோரு வருடங்களாக நடைபெற அன்னதானம் திருச்சி துறை இருந்த குருநாதர் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனையின்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம். ஓம் அகத்தீசாய நம.
அம்மா நவுளுங்க. அப்படி சாப்பாடு வேணா அங்கே போய் வாங்கிக்கோங்க.
வெண்டைக்காய் பச்சடி இருக்குது, ஊறுகாய் இருக்குது, வாங்கிக்கோங்க. சாம்பார் இருக்குது, பாத்திரம் இருந்தால் சாம்பார் வாங்கிக்கோங்க.
சாம்பார் இருக்கா?
ஆ, சாம்பார் இருக்குமா. பாத்திரம் சாம்பார்.
உள்ளே வந்து உட்காந்து சாப்பிடுங்கம்மா.